Agro Care ஒரு பசுமையின் நம்பிக்கை, ஒரு பசுமையின் அணுகுமுறை, ஒரு பசுமையின் எதிர்காலம். இந்தியாவின் மரபும் பரந்து விரிந்திருக்கும் அதனுடைய நிலப்பரப்பும் நாட்டின் இருதயமாக விவசாயம் விளங்கி நமக்கெல்லாம் வளமான வளர்ச்சிக்கு உதவி புரிந்து வருகிறது. ஆனந்த் அக்ரோ கேர் விவசாயத்துறையில் பசுமையும் சுற்றுச்சூழல் பாதிப்பிற்கு புதிய அத்தியாயத்தை படைத்து வருகிறது. இதுதான் எங்கள் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி. ஆனந்த் அக்ரோ கேர் ஆர்கானிக், நச்சற்ற, அபாயமில்லாத ரசாயனங்களை உற்பத்தி செய்து பலவிதமான வேளாண் உற்பத்திக்கு வித்திடுகிறது. இதன் மூலம் எங்கள் வளர்ச்சி விவசாயத்தில் மிகவும் பயன்பெற செய்கிறது. எமது நோக்கமானது நாளைய சிறந்த சுற்றுச்சூழலுக்கு நல்ல தீர்வை வழங்கி அரணாக நிற்க வேண்டும் என்பதே. எமது தொலைநோக்கு தலைவர் திரு கனஷாம் ஹேமாடே ஆனந்த் அக்ரோ கேர் நிறுவனத்தை செப்டம்பர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் உருவாக்கி திராட்சை சாகுபடியில் விவசாய அடிப்படையிலான புதிய தொழில்நுட்பத்தை புகுத்தி வளர்ச்சிக்கும் மேன்மைக்கும் வித்திட்டார். இந்தியாவிலுள்ள nashik கில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்று சான்றிதழ் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு வசதியும் கொண்ட மாநில கலை அமைப்பான ஐஎஸ்ஓ நைன் தௌசண்ட் ஒன்னை நிறுவினார்.
வணக்கம், நான் கணேஷாம் ஹேமாடே, ஆனந்த் அக்ரோ கேர் கம்பெனியோட டைரக்டர் மற்றும் ஃபவுண்டர். நாங்கள் கடந்த டூ தௌசண்ட் நைன்லேருந்து இந்த நாட்டுக்கு விவசாயிகளோட ஒன்று சேர்ந்து ஆர்கானிக்ஸ் ஃபார்மிங்கை செய்துக்கிட்டு இருக்கோம்.
எங்கள் நிறுவனத்தின் கடின முயற்சியால் சுற்றுச்சூழலுக்கு உகந்த உயிரி சார்ந்த என்சைம்கள், விட்டமின்கள் மற்றும் புரோபயோட்டிக் கண்டுபிடிக்கப்பட்டது. நாம் நாளை ஒளிமயமான காலத்திற்குச் செல்ல ஆராய்ச்சியும் மேம்பாடும் அடைந்து பயன்மிக்க வேளாண் இடுபாடுகளை உருவாக்கி உன்னத சாதனை படைக்க வேண்டும் என்பதே எங்களது நோக்கம். விவசாயத்திற்கு உறுதுணையாக எங்களது தயாரிப்பு தொகுப்பில் கீழ் உள்ளவை முதன்மையாக விளங்குகின்றன. நில வளர்ச்சி ஊக்குவித்தல், மண் நிலை காணுதல், இரண்டாம் நுண் ஊட்டப்பொருள், மைக்ரோ ஊட்டச்சத்து மற்றும் நீரில் கரையக்கூடிய உரங்கள். அதனுடன் டாக்டர் பாக்டோஸ் வகைகள், உயிர் உரங்கள், உயிர் பூசண கொல்லிகள் மற்றும் உயிர் பூச்சிக்கொல்லிகள்.
எங்கள் தயாரிப்புகளை பார்ப்போம். Micro nutrient fertilisers, water soluble fertilisers, bio fertilisers, bio pesticides, bio fungicides, bio insecticides மற்றும் plant growth promoters. இந்த அனைத்து தயாரிப்புகளும் என்பிஓபி சர்டிஃபைடு மற்றும் ஆர்கானிக்ஸ் ஃபார்மிங்குக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பது மட்டுமல்லாமல் உதவியாகவும் இருக்கிறது.
ஆனந்த் அக்ரோ கேர் ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்டது. இப்புவியில் பல்வேறு வகையான தாவர இனங்களும் வாழ்க்கை வடிவங்களும் உள்ளன. இதற்கு உகந்த நிலையான சுற்றுச்சூழலை உருவாக்க பாடுபடுகிறது. நமது உணவு மற்றும் நுகர்பொருள் அனைத்தும் மருந்தாக வேண்டும் என்பதே நமது ஆவல். அதாவது உணவே மருந்தாக வேண்டும். எமது நிறுவனம் உயர்தரமான ஆர் அண்ட் டி அடிப்படையில் விவசாயம் சார்ந்த பொருட்களை தயாரிக்கிறது. அதனால் அதிக ஈடு, விளைச்சல், தொழில் அபிவிருத்தி அதிகரிக்கிறது.
இதன் பயனாளிகளாக சமூகத்தில் விவசாயிகள் பெருமளவில் முன்னேறியுள்ளனர். ஓர் உலகை நாம் அனைவரும் பகிர்ந்து கொள்ள முடியும். தயாரிப்புகள். எங்கள் தயாரிப்புகள் சுற்றுச்சூழலுக்கு நண்பனாகவும் தீங்கு விளைவிக்காததாகவும் இருக்க வேண்டும் என்பது முக்கிய விதிகளில் ஒன்று. இதற்கு நாங்கள் முதன்மை கொடுத்து வருகிறோம். உற்பத்தி பொருட்கள் தன்னிகரற்றளவில் அபரிதமாக விளைந்து வளம் குலைந்து விவசாயிகள் மகிழ்வுடன் இருக்க வேண்டும். இதுவே ஆனந்த் ஆக்ரோ கேரின் முக்கிய விருப்பம். இந்த தயாரிப்புகளில் ஆர்கானிக், இயற்கை உரங்கள், நச்சற்ற தாவர கழிவுகளை மட்டும் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. முற்றிலும் மட்கியதும் கூட. இந்திய அரசாங்கத்தின் சான்றிதழ் எங்கும் எப்போதும் தேவையோ தரப்படுகிறது. மனிதர்கள், விலங்குகளுக்கு தீங்கு விளைவிக்காத சுற்றுச்சூழலுக்கு உகந்தது. எவ்வித ரசாயன கலவையோ மற்றும் ஜிஎம்ஓஸோ சேர்க்காதது. சிறந்த முறையில் அடைக்கப்படுகிறது. மறு சுழற்சி கார்ட்போர்ட், பிளாஸ்டிக் பாட்டில் மற்றும் fibre drums. Third party certification ஏஜென்சிகளான நோக்கா புனாவால் எமது தொண்ணூறு சதவீத பொருட்கள் சர்டிஃபைட் அலௌடட் ஆர்கானிக் படியும் என்பிஓபி இந்திய அரசின் தரச்சான்றும் அளிக்கப்பட்டது. I S O nine thousand one two thousand fifteen certified company அனைத்து விவசாயிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் உறுதுணையாக இருக்க நாங்கள் எப்போதும் நம்பிக்கை தருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உற்பத்தி செய்முறை. எங்கள் உற்பத்தி எளிய முறையிலும் தரமானதாகவும் இருக்க வேண்டும் என்பதை நினைவிற்கொண்டதே எமது வியாபாரமாகும். மூலப்பொருட்கள் ஆலை வளாகத்திற்கு வந்து தரவாரியாக பிரிக்கப்பட்டு பதிவு செய்யப்படுகிறது. தயாரிப்புகள் தரமானவை என்பதை தொழில்நுட்ப நுணுக்கங்களோடு சரிபார்க்கப்படுகிறது. மூலப்பொருட்களில் கலப்படம் செய்யப்படவில்லை என்பதை சரிபார்க்க சிஓஏவால் பரிசோதனை செய்யப்படுகிறது. சோதனையில் தரமான அடுத்த செயல்பாடுக்கு செல்கிறது, மற்றவை நிராகரிக்கப்படுகின்றன. வடிகட்டி மிஞ்சிய இவைகள் பத்திரப்படுத்தப்பட்டு தேவை ஏற்படும்போது உருவாக்கம் மேற்கொள்ளப்படுகிறது.
எமக்கு ஆதரவு அளித்து இந்தியாவின் மாபெரும் சுதந்திரத்தின் நன்மைகளை சமமாக பகிர்ந்து கொள்ள எம் மக்கள் உலகோடு அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதே எமது விருப்பமாகும். ஆனந்த் ஆக்ரோவின் விருப்பமானது நாளை வேளாண்மையின் வரம்பற்ற சாத்தியக்கூறுகள் விரிந்து உலகின் உயிர் வேற்றுமை தரத்தை மேம்பட்டு சிறக்க வேண்டும் என்பதே.